Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி பேச வேண்டும். அலட்சியப்படுத்தாமல் முழுவதுமாக கேள். உன்னை சுற்றி நடக்கும் காரியங்களை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னிடம் அன்பு காட்டி உன்மேல் பாசமாக இருப்பது போல ஒட்டி உறவாடி பேசி சிரித்து கொண்டிருக்கும் சிலரை பற்றித்தான் கூறப்போகின்றேன். இவ்வளவு நாட்களாக அவர்கள் பேசுவதையெல்லாம் நம்பி ஏமாந்தது போதும். விழித்துக்கொள் செல்லமே. நீ அனுபவித்த துன்பங்களை விட பல மடங்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறேன். உன் துன்பங்களும் வேதனைகளும் இன்றோடு முடிந்துவிட்டன. உன் கர்ம வினைகள் முடிந்துவிட்டன. இனி உனக்கு என் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் இருக்கும். என் பிள்ளையே, என்ன இது? இவர்களுக்கு இவ்வளவு கஷ்டத்திலும் அவர்கள் கேட்டதை செய்து ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷமாக பார்த்து கொண்டால் கூட நமக்கு நல்ல பெயரும் இல்லையே. நாம் எவ்வளவு செய்தாலும் வேற்றுமைப்படுத்தித்தான் பார்க்கிறார்கள். என் அன்பு பாசம் அவர்களுக்கு எப்பொழுதுதான் புரியுமோ என்று நீ தினம் தினம் அழுது புலம்புகிறாய். கவலைப்படாதே என் பிள்ளையே, உன் முழு மனதையும் நான் அறிவேன். நீ யாருக்கும் எந்த கெடுதலும் நினைப்பதில்லை, யாரிடமும் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அவர்கள்தான் உன் உதவிகளை பெற்றுக்கொண்டு பின்னர் உன்னை மதிக்காமல் கஷ்டப்படுத்துகின்றனர். வரும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாங்க முடியாமல் யாரிடம் சொல்வது, யாரிடம் சொன்னால் தீர்வு கிடைக்கும் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். சில நேரங்களில் என்ன செய்வது என்று தெரியாமல் சோர்ந்து தளர்ந்து விடுகிறாய். சோர்ந்து போகாதே என் பிள்ளையே. கஷ்டங்களை அனுபவித்து சமாளித்து அதிலிருந்து வெளிவரும்போது தான் தன்னம்பிக்கை வளர்கிறது. சில சமயங்களில் நீ கோபப்படுவதும் கோபத்தில் மற்றவர்களை கடுமையாக பேசுவதும் தான் அவர்களுக்கு தெரியும். ஆனால் அந்த கோபத்திற்கு பின் வலிகளும் வேதனைகளும் அன்பும் பாசமும் அடங்கியிருக்கிறது என்று யாரும் உணர்வதில்லை. உன் மனதை புரிந்து கொண்டு இத்தனை நாட்களாக புரிந்து கொள்ளவில்லையே என்று மனம் வருந்தி அவர்கள் உன்னை தேடி வரும் காலம் விரைவில் வரும். நான் அவர்களுக்கு உன் அன்பையும் பாசத்தையும் உணர்த்துவேன். உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்த பல கஷ்டங்கள், பல இழப்புகள், உறவை உறவினர்களிடத்தில் நீ பட்ட அவமானங்கள், இவற்றை சொல்ல வார்த்தைகள் இல்லை. அதை அனுபவித்தால் மட்டுமே உணர முடியும். உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவது என் பொறுப்பு.
உன் வம்சாவழி நன்றாக பிறக்கப் போகிறது. உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். எல்லோரிடமும் அன்பு செலுத்து. இன்பத்தை கண்டு பரவசம் அடையாமலும் துன்பத்தை கண்டு துவண்டு போகாமலும் உன் மனதை சமநிலையில் வைக்க பழகிக்கொள். மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு தடைகளை எதிர்த்து நின்றால் வெற்றி நிச்சயம். நிச்சயம் உன் கஷ்டங்களுக்கு நல்ல முடிவு வரும். உன் கூடவே நான் இருக்கின்றேன். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன். என் பிள்ளையே, அம்மா என் வருத்தத்தை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை. அப்படியே பகிர்ந்து கொண்டாலும் என் கஷ்டத்தை ஒரு சிலர்தான் புரிந்து கொள்கிறார்கள். சிலர் கதை கேட்கவே விரும்புகிறார்கள். பலர் அதையும் கேட்கவில்லை என்று வருத்தப்படுகிறாய். என் செல்லமே, ஏற்கனவே உனக்கு என்ன கூறியிருக்கின்றேன் மறந்துவிட்டாயா? உன் கஷ்டங்களையும் வேதனைகளையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. எதுவாயினும் என்னிடத்தில் கூறு. உனக்காக உன்னை உயிராக நேசிக்கின்ற உன் அன்னை நான் இருக்கின்றேன் என்று பல முறை கூறியும் நீ இப்படி வருத்தப்படுவது சரியா? உன் வாழ்க்கையில் அடிக்கடி திரும்பிப்பார். நீ அடைந்த வழிகளும் அதை கடந்த வழிகளும் உனக்கு நம்பிக்கை தரும். குழந்தையே, காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கிறது. அதனால் எப்பொழுதும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறோம் என்று வருத்தப்படாதே. நிச்சயம் உனக்கான மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவு குறைத்து கொள்கிறாயோ அவ்வளவுக்கு உன் மனம் நிம்மதி கிடைக்கும். குழந்தையே, நீ பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் வந்து சேரும். நீ தீர்வுகளை பற்றி சிந்தித்தால் நிறைய வாய்ப்புகள் உன் எதிரே தோன்றும். ஒவ்வொரு உறவுகளாலும் ஏமாற்றப்படுகிறோம். இன்று வரை ஒவ்வொருவரும் அவரவர் தேவைகள் முடிந்ததும் விட்டு செல்கிறார்கள் என்று கலங்கி கொண்டிருக்கிறாய். அழாதே செல்லமே, யார் உன்னை விட்டு சென்றாலும் உன் கண்ணீரை துடைக்க உன் அன்னை நான் இருக்கின்றேன். அளவிற்கு மீறிய நம்பிக்கையோ உரிமையும் தான் எல்லா அவமதிப்புக்கும் காரணம். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை செல்லமே. இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத் தருகிறார்கள். பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்தது போல் மாற்றிக்கொள். எவன் ஒருவன் குறிக்கோளோடு போராடுகிறானோ அவனே வெற்றி பெறுவான். ஏனென்றால் நாம் எங்கு செல்கிறோம் என்று அவனுக்குத்தான் தெரியும். அதுபோல உன் வாழ்க்கை பயணம் எதை நோக்கி செல்கிறது என்று உனக்குத்தான் தெரியும். உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம் இது.
உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கும். சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் தான். ஏனெனில் உங்களின் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரை தான் துணையாக வரும். பிரச்சனைகளை எதிர்த்து போராடி கொண்டிருப்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். பிரச்சனையை பார்த்து பயந்து நின்று கொண்டிருப்பவர்கள் காலத்தை வீணாக்குகின்றனர். பிரச்சனையை எதிர்த்து போராடு, உனக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நீ பொறுமையாய் இருக்கிறாய் என்றால் கவலை வேண்டாம். அது மண்ணில் போட்ட விதையின் குணம். நிச்சயம் நல்ல வளத்தோடு உயர்ந்து வளர்வாய். உன் அருகில்தான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். உன் அருகில்தான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு தங்கமே. அம்மா என்றும் உனக்கு துணை இருப்பேன். நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். இனி உன் துன்ப நாட்கள் முடிந்துவிட்டது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.